ஓம் நமச்சிவாய. சதுரகிரி தரிசனம் முடிச்சுட்டு மாவூத்துன்ற ஊரில் தங்கியிருக்கோம். நல்ல அருமையான மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்க சிவன் கோயில். இந்த ஊருக்கு ஏன் மாவூத்துன்னு பேர் வந்துச்சு அப்படின்னா இந்த ஊற்று தான் காரணம். இந்த ஊற்று பல நூறு வருடங்களாக தண்ணி வற்றாமல் வந்து கொண்டு இருக்கிறதா இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. போன வருடம்தான் இந்த ஊற்றை சுற்றி காம்பவுண்டு சுவர் கட்டி புதுப்பிச்சிருக்காங்க. இந்த தண்ணி அப்படியே இந்த பக்கமாக ஒரு பிவிசி பைப் வச்சுருக்கோம். அது வழியாக வெளியேறி பக்கத்தில் ஒரு தெப்பக்குளம் இருக்குது. அந்த தெப்பக்குளத்துக்கு போகுது. மற்ற குளத்துல தண்ணி எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த தெப்ப குளத்தில் தண்ணி வற்றவே வற்றாது. தண்ணி இந்த ஊற்றுலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. வந்த தண்ணி அந்த பக்கம் ரெண்டு இடத்துல அவுட்லெட் வச்சுருக்காங்க. அது வழியாக வெளியே போகுது, வாய்க்கா வழியாக. நல்ல சிவன் கோவில், அமைதியான இடம். மனசுக்கு ரிலாக்ஸ் வேணும்னா வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தங்கிட்டு போங்க. தம்பிப்பட்டி அப்படின்ற ஊர்லேருந்து 2.5 கிலோமீட்ரு, விருதுநகர்லேருந்து வத்திராயிருப்பு போகிற வழியில் இருக்குது தம்பிப்பட்டி. நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஏப்ரல் மேலே எப்படி இருக்குன்னு தெரியல. ஓம் நமச்சிவாய. நல்ல ஆழம், 10-15 அடி தண்ணி இருக்கும் போல் இருக்குது. இவ்வளோ நேரம் அதெல்லாம் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்ல குளியல் முடிஞ்சிருச்சு.